ஓம் வாராகி நமக, வார்த்தாளியே நமக, பஞ்சமே நமக, பூமி மாதாவே நமக, பூமி தானேஸ்வரி நமக, அதிசய காரிய சித்தி வாராகியே நமக. நம்ம வாராகி மாலையில் வந்து இருபத்தொன்பது பாடல்கள் பார்த்துட்டோம். முப்பதாவது பாடலுடைய விளக்கம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நரிபரியாக்கிய சம்புவின் பாகத்தை நன்னியமால் அரியயன் போற்றும் அபிராமி தன் அடியார் முன்னே சரியாக நின்று தருக்கம் செய் மூடர் தலையை வெட்டி எரியாய் எரித்து விடுவாள் வாராகி எனும் தெய்வமே. ஸோ இந்த பாடலினுடைய பொருள், நரிபரி ஆக்கிய சம்புவின் அப்படின்னா நரிகளையெல்லாம் கூட குதிரைகளாக ஓடக்கூடிய குதிரைகளாக மாற்றக்கூடிய சம்பு என்று சொல்லக்கூடிய நம்முடைய சாம்ப சிவனாகிய சிவனுடைய தேவியான மகாசக்தி வாராகியே. அது மட்டுமல்லாமல் அரியயன் போற்றும் அபிராமி, அதாவது நான்முகன் மற்றும் பெருமாள் இவர்கள் எல்லாமே வந்து போற்றக்கூடிய, போற்றி வணங்கக்கூடிய தேவியாக இருக்கக்கூடிய மகாசக்தி வாராகி அன்னையினுடைய அடியார்கள். சரிங்களா? அரியயன் போற்றும் அபிராமி அன்னை வந்து அபிராமி அன்னை தன்னுடைய அடியார் முன் தன் அடியார் முன்னே சரியாக நின்று தருக்கம் செய் மூடர் தலையை. அன்னையினுடைய பக்தர்கள் அவர்களுக்கு அவருக்கு நேருக்கு நேராக நின்று தருக்கம் என்று சொல்லக்கூடிய நேருக்கு நேராக நின்று அவங்களுக்கு வந்து அவங்களோட சண்டையிடக்கூடிய அல்லது வந்து பதில் சொல்லக்கூடிய அல்லது அவர்களை வந்து எதிர்க்கக்கூடிய எதிரிகளை என்று சொல்கிறார். சரிங்களா? ஸோ தன் அடியார் முன்னே சரியாக நின்று தருக்கம் செய் மூடர் தலையை வெட்டி எரியாய் எரித்து விடுவாள் வாராகி எனும் தெய்வமே. அவ்வாறு வாராகியினுடைய பக்தர்களை எதிர்க்கக்கூடிய எதிரிகளை எல்லாம் அவருடைய தலையை வெட்டி அந்த தலையை வந்து அவர் தன்னுடைய சினத்தீயினால் எரித்து வரக்கூடியவள் மகாசக்தி வாராகி. அன்னை மகாசக்தி வாராகி தன்னுடைய பக்தர்கள் மேலே மிகவும் பக்தி கொண்டவர், மிகவும் பாசம் கொண்டவர். அன்னையினுடைய பக்தர்கள் அன்னையின் மீது வைக்கக்கூடிய பக்தியை விட அன்னை தன்னுடைய பக்தர்கள் மேலே ஒரு பக்தியை வச்சிருப்பாங்க. அவ்வளவு அவ்வளவு பாசம் அன்னைக்கு. அதனால் அன்னையை என்னுடைய பக்தர்களுக்கு முன் முன்பாக நின்று எதிர்க்கக்கூடியவர்கள், தருக்கம் செய்யக்கூடியவர்கள், அதாவது எதிர்த்து பேசக்கூடியவர்களை அன்னை வந்து அழித்து விடுகிறார். எதிர்க்கிறவங்களே அழிக்கிறாங்க அப்படின்னா பகைவர்கள் மற்றும் அவனுடைய பக்தர்களை வந்து துன்பம் செய்யக்கூடியவர்களை எல்லாம் வந்து அன்னை எந்த அளவுக்கு தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு நம்மளால் விவரித்து சொல்லவே முடியாது. சரிங்களா? ஸோ இது வந்து வாராகி மாலையினுடைய முப்பதாவது பாடல். நரிபரி ஆக்கிய சம்புவின் பாகத்தை நன்னியமால் அரியயன் போற்றும் அபிராமி தன் அடியார் முன்னே சரியாக நின்று தருக்கம் செய் மூடர் தலையை வெட்டி எரியாய் எரித்து விடுவாள் வாராகி எனும் தெய்வமே. ஓம் சக்தி, ஓம் வாராகியே போற்றி.